அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வானில் ஒரு அதிசய நிகழ்வு நிகழப்போகிறது. அதாவது சந்திரகிரகணம் நிகழப்போகிறது. இந்த சந்திரகிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திற்குரிய இரண்டாவது சந்திரகிரகணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடத்தினுடைய முதல் சந்திரகிரகணம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழ்ந்தது. தற்போது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சந்திரகிரகணம் நிகழப்போகிறது. இந்த சந்திரகிரகணம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆன் ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணத்தின் போது மகாலயபட்சம் தொடங்கக்கூடிய நாளாக அமைகிறதுங்க. அதனால் இந்த சந்திர கிரகணம் ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஜோதிட ரீதியாக இது கொஞ்சம் பலவீனமற்றதாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகணம் அப்படின்னாலே தோஷத்தை ஏற்படுத்தும், கிரகங்களுக்கு அது தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு ப அப்படின்னு இருக்கும்பொழுது ராசிகள், அதாவது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கிரகங்களின் காரணமாக இந்த கிரகணத்தின் போது தோஷங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சந்திர கிரகணம் வந்து எப்படி நிகழ்கிறது, இந்த சந்திர கிரகணத்தால் ஏதேனும் ஆபத்து விளையுமா, எந்தெந்த இடங்களில் இந்த சந்திர கிரகணம் நிகழும், இந்தியாவில் வந்து இந்த சந்திர கிரகணம் நிகழுமா, அப்படி தென்படுகிறது அப்படின்னா என்ன மாதிரியான தாக்கத்தை அது உண்டு பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய சுவாரஸ்யமான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்டுதோறும் ஆண்டிற்கு இரு முறையில இருந்து மூன்று முறை அப்படின்னு வானத்தில் சந்திர கிரகணம் நிகழ்வது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று தான். அப்படி இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சந்திர கிரகணம் இந்த மாத கடைசியில் நிகழ்கிறது. அதாவது செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி நாளைய தினத்தில் நிகழ்கிறது. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா நிலவை வந்து பாம்பு விழுங்கக்கூடிய ஒரு கதைகள் வந்து புராண ரீதியாக சொல்லப்படுவதுண்டுங்க. அதாவது கேது வந்து சந்திரனை விழுங்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு கதையும் இருக்கிறது. இந்த சந்திர கிரகணத்தின் போது கேது பகவான் சந்திரனை வந்து முழுங்க விழுங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. கேது பகவான் சந்திரனை விழுங்கக்கூடிய அந்த சமயத்துல வந்து சந்திரன் வந்து ஒளி இழந்து காணப்படுவார். இதன் காரணமாக கிரகணம் பீடிக்கிறது. இதன் காரணமாக சந்திர கிரகணம் வந்து உருவாகிறது. இதன் விளைவாக பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் அது தோஷத்தையும் கிரகணத்தை அது உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது வந்து பதினெட்டாம் தேதி நிகழக்கூடிய இரண்டாவது சந்திர கிரகணமானது பகுதி நேர சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சந்திர கிரகணமானது ஆறு மணி முதல் இரவு பத்து முப்பது வரைக்கும் வானில் தோன்றக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திர கிரகணம் அன்று பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வராமல் இருக்கிறது மற்றும் ஊசி போன்ற ஆயுதங்களை எடுக்காமல் இருக்கிறது. சந்திர கிரகங்கள் முடிந்த பிறகு குளித்துவிட்டு புதிதாக சமைத்து சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறத பெரியவர்கள் கூறக்கூடிய ஒரு ஆன்மீக தகவல் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சந்திர கிரகணத்துல மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி மற்றும் துலாம், தனுசு ராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக அமைகிறது. பண உயர்வு, பதவி உயர்வு, குடும்பத்துல மகிழ்ச்சி மற்றும் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எல்லாவற்றிலையுமே சந்திர பகவான் முன் வந்து தரிசனம் தருவாரு அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லப்படுதுங்க. அதே சமயம் ஆண்டினுடைய இரண்டாவது மற்றும் கடைசி சந்திர கிரகணம் வந்து இந்த மாதம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நிகழ்கிறது. இந்த நேரத்தில் வந்து பௌர்ணமி திதியும் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மகாலய பட்சத்தினுடைய ஆரம்பமாகவும் இந்த சந்திர கிரகணம் விளங்குகிறது. இந்த செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா மூன்று விஷயங்கள் நடக்குது. அதாவது பௌர்ணமி திதியும் இருக்கிறது, சந்திர கிரகணம் நிகழ்கிறது, மகாலய பட்சத்தினுடைய ஆரம்பமாக இருக்கிறது. இதில் வந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்களும் அடங்கியிருக்குங்க. சந்திர கிரகணம் அப்படின்னு சொன்னாலே ப அதாவது இந்த சந்திர கிரகணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த சந்திர கிரகணமாக நிகழ் திகழ்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சந்திர கிரகணத்தினுடைய ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மகாலயபட்சம் ஆரம்பிக்கிறது. மகாலயபட்சம் இறுதி நாளில் சூரிய கிரகணம் நிகழ்கிறது. அதனால இது ஆன்மீகம் சார்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி செப்டம்பர் பதினேழாம் தேதி புரட்டாசி மாத பிறப்பு நாளில் பௌர்ணமி அன்று நடக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சந்திர கிரகணம் ஒரு வெனும் பிறல் சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இது ஒரு முழுமையான கிரகணம் கிடையாதுங்க. இது ஒரு பகுதி நேர கிரகணம். அதாவது நிலவு வந்து முழுக்க முழு நிலவா தெரியாம ஒரு பகுதி நிலவா வந்து தெரியும். பெரும்பாலும் வந்து பௌர்ணமி தினத்துல நிலவு பார்த்தீங்க அப்படின்னா வழக்கத்தை விட நல்லா பிரகாசமா ஒளி வீசக்கூடிய வகையில பெரிய அளவுல காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கிரகணத்தின் போது பார்த்தீங்க அப்படின்னா முழு நிலவு முழு சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா சிவப்புலேருந்து ரோஸ் கலர் நிறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெருசாக முழு நிலவாக தெரியும். ஆனால் பகுதி நேர சந்திர கிரகணம் அப்படிங்கிறது வந்து நிலவு வந்து அரை பிறை போன்ற வடிவத்தில் காணப்படும். இதை தான் நாம் பகுதி நேர சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சந்திர கிரகணம் அப்படின்னா என்ன அப்படின்னா, சந்திர கிரகணம் அப்படிங்கிறது பௌர்ணமி நாளில் பூமியின் மீது விழும் சந்திரனினுடைய ஒளிவீச்சு பாதிக்கப்படுது. அதாவது கேது வந்து சந்திரனை விழுங்குவது சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திரனினுடைய ஒளி மங்கலாகும் பொழுது அதனுடைய தாக்கம் மற்றும் ஒளி வீச்சு எதிர்மறையான பாதிப்புகளை இந்த நேரத்தில் ஏற்படுத்துதுங்க. சந்திர பகவான் பூமியின் வெளிப்புற நிழலான பெனும்பிரா வழியாக பயணிக்கும் போது அரை அப்படி இல்லைன்னா பாதி சந்திர கிரகணம் வந்து நிகழ்கிறது. இதனால் சந்திரனினுடைய ஒரு பகுதி மட்டுமே கிரகணத்திற்கு ஆட்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆண்டினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி செப்டம்பர் பதினெட்டாம் தேதி காலையில ஆறு பதினோரு மணிக்கு தொடங்கி காலை பத்து பதினேழு மணிக்கு முடிகிறது. இந்த சந்திர கிரகணத்தினுடைய மொத்த கால அளவு அப்படின்னு பார்த்தோம்னா நான்கு மணி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் இந்த கிரகணம் நீடிக்கிறதுங்க. எல்லா கிரகணங்களும் எல்லா இடங்கள்லையும் தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் கடந்த மார்ச் மாதம் ஹோலி மற்றும் பங்குனி உத்திர நாளில் நிகழ்ந்தது. அந்த நேரத்திலையும் இந்தியாவில் வந்து சந்திர கிரகணத்தினுடைய தாக்கம் தெரியல. அதே போல ஆண்டினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. இந்த சந்திர கிரகணத்தினுடைய தாக்கம் அப்படிங்கிறது பொதுவாக சந்திர கிரகணத்தினுடைய சூதக காலம் கிரகணத்திற்கு ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பே தொடங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறதுனால அதனுடைய சூதக காலமும் இந்த கிரகணத்திற்கு பொருந்தாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பௌர்ணமியும் பாதிக்காது. அதாவது இந்த கிரகணம் வந்து பௌர்ணமியையும் பாதிக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்தியாவில் சந்திர கிரகணம் தெரியல அப்படின்னாலும் கூட அதனுடைய சூதக காலம், அதாவது அதனுடைய தாக்கம் வந்து இங்கே ஏற்படலை அப்படின்னு தான் அர்த்தம். இந்த சந்திர கிரகணம் வந்து கன்னி ராசியில கேது சூரியன் மற்றும் மீன ராசியில ராகுவுடன் சந்திரன் இணையும் நாள்ல ஏற்படுதுங்க. எப்போதுமே ராகுவுடன் சந்திரன் இணையும் போது நேரெதிரில சூரியன் வரும்போது உண்டாகக்கூடிய பௌர்ணமி நாள்ல தான் சந்திர கிரகணம் நிகழும். மீண்டும் மீன ராசியில சந்திர கிரகணம் ஏற்பட பதினெட்டு ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த சந்திர கிரகணத்தின் போது நாம் என்ன செய்யக்கூடாது, குறிப்பாக நாம் என்ன விஷயங்களை மறந்தும் செய்யக்கூடாது அப்படின்னா, கிரகண நேரத்தில் வந்து நாம் சமைக்கக்கூடாது. கிரகண நேரத்தில் வந்து நாம் சா எதுவுமே சாப்பிடக்கூடாது, தண்ணீர் கூட பருகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகணத்தில் சூரியன் அப்படி இல்லைன்னா சந்திரனினுடைய ஒளி பார்த்திங்கன்னா மங்கலாகும் பொழுது அதனுடைய தாக்கம் மற்றும் ஒளிவீச்சு எதிர்மறையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை நாம் தவிர்ப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி கிரகணத்தன்று செய்ய வேண்டியவை, கிரகண நேரத்தில் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணிகள் ஓய்வாக இருக்க வேண்டும். கிரகணம் முடிந்த பிறகு அனைவரும் குளித்துவிட்டு வீட்டை நன்றாக துடைத்து பூஜை அறையில் விளக்கேற்றணும். இந்தியாவில் கிரகணம் தெரியாது அப்படிங்கிறதுனால அதனுடைய தாக்கம் எதுவும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும்.